காலம் பின்பற்றின அரசியலை கைவிட்டு இன்னொரு அரசியலை கொண்டு போவதற்காக, குறிப்பாக இறமை அரசியலை கைவிட்டு ஒரு சிறுபான்மையினம் என்ற வகையிலே ஒரு அரசியலை கொண்டு போவதற்காகவும், ஒரு இணக்க அரசியலை கொண்டு போவதற்காகவும் இணக்க அரசியலை கொண்டு போவதற்காகவும் சுமந்திரன் இந்த முயற்சியை செய்கிறார். தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். தனிநபர் தன்னுடைய தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு சார்பாக முழு கட்சியையும் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி. அவர் காணுன்றார், ஒரு இளமை அரசியலுக்கு ஆனண்டார். அந்த இளமை அரசியலை கைவிட்டு விட்டு ஒரு இணக்க அரசியலுக்கு போறதான ஒரு செயற்பாடு தான், ஒரு ஒரு முன்னெடுப்பு தான் அவருடைய முன்னெடுப்பு. அவருடைக்காக கட்சியிலே பெரும்பகுதி விலகினாலும் கூட அவருக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. கட்சி சிதைஞ்சாலும் பரவாயில்லை அவருக்கு. ஆனால் கட்சி வந்து தன்னுடைய கொண்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடியான ஒரு நிலைமை இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் அவர் இந்த முயற்சி. ஒன்று தமிழ்.